வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த இந்த புலால் மறுத்தல் அதிகாரத்துல நாம வந்து நான்கு குறள்கள் பார்த்துட்டோம். ஐந்தாவது குறளை இப்ப நாம பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது குறள் என்னன்னா, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. இது வந்து இந்த இந்த உலகத்தினுடைய ஒரு உண்மையை வந்து திருவள்ளுவர் சொல்றார். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. உண்ணாமை அப்படிங்கிறது வந்து இந்த புலால் உண்ணாமை வந்து அது வந்து அப்படி உண்ணாமை உள்ளது. இதுதான் வந்து உலகத்துல வந்து அந்த உயிர்கள் வந்து பிறக்குது, வளருது, வாழ்து, இறக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சைக்கிள், இந்த உலகத்தினுடைய சைக்கிள். இதுல வந்து இந்த உண்ணாமை, இந்த புலால் உணவை வந்து உண்ணாமை அப்படிங்கிறது தான் வந்து உயிர்களுடைய நிலை. உயிர்கள் வந்து இந்த பூமியில தோன்றி எல்லாம் இருக்கு வைக்கணும்னா அது வந்து ஒன்றினுடைய இயற்கை சுவாபத்திற்கு தக்க போல நம்முடைய மனிதர்களை விட்டு மற்ற மிருகங்கள் இருக்குன்னா அவங்களுக்கு உள்ள அந்த சுவாபப்படி அவங்களுடைய தேவைகளுக்கு தக்கபடி அவங்க வந்து அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய இதுல வந்து அவங்க சாப்பிடுறாங்க.
அதே மாதிரி மனிதர்கள் வந்து நாம வாழ்றோம். நாம வா- வாழும் பொழுது நம்ம அதுக்கு உரிய எப்படி எப்படி வந்து இந்த சமைத்து வந்து நாம வந்து ஒரு நாகரிகத்தினுடைய வளர்ச்சியில வந்து நாம வாழ்றோமோ, இது வந்து நாம வாழ்றோம். இதுல வந்து இந்த புலால் உணவு எங்கிருந்து வந்துச்சு? அது வந்து அந்த புலால் உணவுங்கிறது வந்து நமக்கு வந்து அது திணிக்கப்பட்ட ஒன்று. இதை வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து இதை வந்து நீங்க சாப்பிட்டு இதனுடைய ருசிக்காக சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி இதை நீங்க வந்து உண்பது என்பது உயிர்நிலை கிடையாது. உண்ணாமை என்பதுதான். அதாவது புலால் உணவை உண்ணாமை என்பதுதான் உயிர்நிலை. எல்லாத்தையும் வந்து இந்த உலகத்தினுடைய அந்த அமைப்பையே நம்ம பார்க்கும் பொழுது என்னன்னு பார்த்தோம்னா, எல்லாமே வந்து அதனுடைய வாழ்க்கையில வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுல மனிதர்கள் வந்து அவங்க வந்து அந்த ஏ வேணும்னே எதுவோ ஒரு காரணத்திற்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த அந்த ஊன் வந்து உண்றதுக்குள்ள காரியத்தை அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அது செய்யும் பொழுதுதான் வந்து நாம வந்து அந்த தவறை வந்து நாம புரியறோம். என்னப்பா இது இப்படி வந்து நாம வந்து அஹ், ஊன் திங்கிறதுக்கு வந்து நம்மளை யாரு வந்து இப்படி நம்மளை வந்து அஹ், தூண்டி விட்டா, இந்த இதை வந்து யார் வந்து இதை உருவாக்கி கொடுத்தா அப்படின்னு அதை பார்க்கும் பொழுது அதைத்தான் அவர் சொல்றாரு, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண. நீங்க ஊன் உண்றது வந்து அது உங்களுக்கு உரிய ஒரு ஒழுங்கே கிடையாது. நீங்க ஊன் வந்து அந்த ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. நீங்க வந்து அஹ், ஒரு இப்போ இதுல வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுதான் வந்து உயிர்நிலை, இப்படிதான் நீங்க வந்து இருக்கணும். ஆனா நீங்க ஊன் உண்ணணும்னு நீங்க நினைச்சு வந்து ஆஹ், இது பண்ணும் பொழுது ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. அண்ணாத்தல்னா ஆ அப்படின்னு ஆஹ், வாயை திறக்கிறோம்ல, இந்த வாயை அண்ணாந்து காமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஊற்றுவோம். அப்படி இந்த அண்ணாத்தல் செய்யாது அளறு. ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. அலறு அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய அந்த அந்த வாழ்க்கையில நாம வந்து அஹ், சந்திக்கக்கூடிய அதுகள் வந்து வேற ஒரு- வேற எதுவும் இல்லை. நமக்கு ஏ- ஏற்படக்கூடிய வந்து அந்த இந்த உலக அமைப்புல இத வந்து சரி நீங்க வந்து ஊன் உண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வாயை திறந்து காமிச்சுக்கிட்டு இருக்க. அது வந்து வாயை மூடிதான் அலறு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து எ- எ- வேற எதுவும் இல்லை. இந்த உலகத்தினுடைய இந்த இயற்கையான அந்த தன்மையை தான் அவன் வந்து அலறுன்னா அந்த அஹ், அஹ், ஒரு ஒரு துஷ்டத்தனமான ஒண்ணுனே வச்சுக்கிடுங்களேன். அது வந்து அதுக்கு வந்து நமக்கு இடம் தராது. அஹ் அது வந்து நமக்கு வந்து இடம் கொடுக்காது. இந்த உலக நியதி எப்படி அப்படின்னா என்னன்னா, நாம வந்து வலிந்து வலிந்து வந்து நாம வந்து இந்த உணவுகளை எல்லாம் வந்து நாம செய்யறோம். இத மாதிரி வந்து இந்த புலால் உ- உணவுகளை எல்லாம் நாம வந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது நாமளாக வந்து வலிந்து அது வந்து இந்த உலகத்துல வந்து இதை வந்து இந்த உலக நியதிப்படியே வழி அந்த ஊனை திங்கிறதுக்கு வந்து அந்த பிரியப்படுறதே இல்லை அந்த ம- மனிதர்களே.
அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய நல்ல ஒரு நிலை, அவங்களுடைய வாழ்க்கை நெறி, இப்படியெல்லாம் இதை வந்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் வந்து அந்த ஊன் உணவு திங்கணுங்கிறதுக்கு வந்து அவசியமே இல்லை. ஆனா வலிந்து வந்து நாம இது பண்றோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. சரி சரி நல்லா சாப்பிடுங்க, அது சும்மா உங்க பாட்டுக்கு அடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி அது நமக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல. சும்மா உங்க பாட்டுக்கு வளைச்சி பிடிச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த உலக நியதி பிரகாரம் உயிர்நிலை அப்படின்னு தான் அவர் சொல்றார். அந்த உயிர்களுடைய நிலையை வந்து அப்படித்தான் அந்த இது இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதுகெல்லாம் வந்து அந்த அதான் வந்து அண்ணாத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு அண்ணா ஆயின்னு வாயை திறந்து நம்ம சாப்பிடணும். அதுக்கு வந்து அது வந்து அதை விரும்பலை. இந்த உலகத்தினுடைய உயிர்நிலையே என்னன்னா, உன்னை ஒண்ணு நாம வந்து அந்த உயிர்களை வந்து நம்ம சாப்பிட்றதுங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட அது ஒரு சாப்பாடு அல்ல. நாமளாக வந்து ஒரு கட்டத்துல மனிதர்கள் வந்து வாழ்ந்து எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல வந்து அவங்க வந்து அதுல இதை சாப்பிட எப்படியோ ஒருத்தன் பழகலாம். ஏ இது நல்லா இருக்குப்பா, கொஞ்சம் டேஸ்டா இருக்கு அப்படின்னு ஒன்று அந்த வழக்கம் அந்த அடிக்கான், பிறகு ஆடு வளர்க்கான், அதுக்கப்புறம் அதை அடித்து சாப்பிட்றதுக்காக வந்துக்கிட்டு அதை வியாபாரம் பண்ணுறான். ஆடு மாடு கோழி ஆக பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து எதை எதையெல்லாமோ வந்து இது பண்றான். ஆடு மாடுகளை வந்து இது பண்ற மாதிரி காடுகளில் உள்ள மான்களை வந்து நாம வந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம்ல. இது தவறு, இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டாச்சுன்னா ப்ராசிக்யூஷன், சட்டப்படி வந்து உங்களை வந்து உள்ள தட்டிடுவாங்க. இதே ஒரு சூழ்நிலை வந்து இந்த நிலை வந்து இந்த ஆடு கோழி மாடு இதுகளுக்கும் வந்து இருந்திருக்கணும்ல. ஆனா உயிர்களுடைய அந்த வாழ்க்கை முறையில வந்து அது அது நமக்கு அமைப்பாகவே அப்படி இருந்திருக்கணும்.
அதான் அந்த ஊன் உண்ண வந்து அண்ணாத்தல் செய்யாது அலறு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த அலறு அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு கெடுதலையும் செய்யக்கூடிய ஒன்ன சொல்லக்கூடியது. அது வந்து நம்மளை வந்து அதை செய்ய விட்டுறாது. அதை நம்மளை வந்து அது வந்து காக்கக்கூடியதுன்னே வைங்களேன். அப்போ அதை வந்து நாமளாக வந்து அந்த இதை வலிந்து செய்யறோம். எப்படி வந்துகிட்டு இந்த மான்கதி மற்ற இதுகளுக்கெல்லாம் அதை செய்யக்கூடாதுன்னு இருக்கும், அதே மாதிரி எல்லாத்துக்குமே இருக்கிறது தான் வந்து இந்த உலகத்தினுடைய உயிர்களுடைய நிலை. இதை வந்து நாம வந்து கடைப்பிடிக்க வந்து நாம தவறிடுறோம், தவறி இருக்கோம். அதனால உள்ள விளைவுகள் எக்கச்சக்கம். உலகத்தினுடைய நிலையே மாறிடுச்சு. சரி நண்பர்களே, அடுத்தால மற்றொரு குறள்ல என்ன சொல்றாங்க. அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.